உலக அளவில் அங்கீகாரம் பெற்ற விளையாட்டு பிரபலங்களில் மிகவும் முக்கியமானவர் கிறிஸ்டியானோ ரொனால்டோ. இன்று விளையாட்டுத் துறையில் அதிக சம்பளம் பெறும் கிறிஸ்டியானோ ரொனால்டோவோட சக்சஸ் ஸ்டோரி பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் ரொனால்டோவை ரொம்ப பிடிக்குமோ அவங்க எல்லாம் Thozhil Thodanguvom சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போர்ச்சுகீஸ்ல உள்ள மடீராங்கிற தீவுல Maria Dolores dos Santos and Jose Dinis அவிரோங்கிற கப்பிள்ஸ்க்கு நாலாவதா பிறந்த பையன் தான் கிறிஸ்டியானோ ரொனால்டோ. இவரோட முழு பேரு கிறிஸ்டியானோ ரொனால்டோ டோஸ் சாண்டோஸ் அவிரோ. கிறிஸ்டியானோட அப்பா நகராட்சியில ஒரு தோட்டக்காரராகவும் அவரோட அம்மா சமையல்காரங்களாவும் வேலை பார்த்தாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அவரோட அப்பாவுக்கு ஃபுட்பால் டீம்ல உதவியாளரா வேலை கிடைக்குது. அந்த கிளப்ல உள்ள பிளேயர்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணிட்டு அந்த கிரவுண்டை கிளீனா மெயின்டைன் பண்றது தான் அவரோட வேலையே. அப்பாவோட கிளப்புக்கு போறப்பெல்லாம் ரொனால்டோவுக்கு ஃபுட்பால் மேல ஒரு ஈர்ப்பு வருது. அதுக்கப்புறம் பாட்டில உதைக்கிறது, வீட்டுல உள்ள துணியெல்லாம் ஒன்னா சுருட்டி பால் மாதிரி பண்ணி உதச்சு விளையாடுறதுன்னு ஃபுட்பாலே அவரோட ஆர்வமா மாறுது. சின்ன வயசுல இருந்தே ரொனால்டோவுக்கு படிப்பை விட ஃபுட்பால்ல தான் அதிகம் விருப்பம் இருந்திருக்கு. ரொனால்டோவோட அப்பா தன்னோட மகனுக்காக பேசி அந்த கிளப்லயே சேர்த்து விடுறாரு. ரொனால்டோ தன்னோட 8 வயசுலயே கிரவுண்ட்ல சூப்பரா விளையாடி அவரோட திறமையை காட்டுறாரு. ரொனால்டோவுக்கு தன்னோட 15 வயசுல ஹார்ட்ல டாக்கிகார்டியாங்கிற பிரச்சனை இருந்திருக்கு. அப்ப ரொனால்டோவுக்கு 2 ஆப்ஷன்ஸ் தான் இருந்துச்சு. ஒன்னு உயிருக்கே ஆபத்தான ஹார்ட் சர்ஜரி பண்ணிக்கிறது, இன்னொன்னு லைஃப் ஃபுல்லா ஓடுறது, குதிக்கிறது, இந்த மாதிரி ஃபுட்பால் ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபடாம இருக்கணும். தனக்கு ஃபுட்பால் தான் முக்கியம்னு ரொம்ப துணிச்சலா அவர் அந்த ஆபரேஷனை பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறம் 1997ல 12 வயசான கிறிஸ்டியானோ ரொனால்டோ ஸ்போர்டிங் செபிங்கிற கிளப்ல $1500 அக்ரிமெண்ட் போட்டு ஜாயின் பண்றாரு. கிரவுண்ட்ல ரொனால்டோவோட பிளேயிங் ஸ்கில்ஸை பார்த்த ஆடியன்ஸ்க்கு எக்ஸைட்மெண்ட்டும் ஆப்போனன்ட்ஸ்க்கு செம டஃப்பும் கொடுக்கறாரு. அதுக்கப்புறம் ஏகப்பட்ட கிளப்ல ஜாயின் பண்ணி பல கோடிகளுக்கு அக்ரிமெண்ட் பண்ணிருக்காரு. 2023 இயரோட கால்குலேஷன் படி கிறிஸ்டியானோ ரொனால்டோவோட சொத்து மதிப்பு 267 மில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸ் தான். ரொனால்டோ ஒவ்வொரு ஃபுட்பால் மேட்சுக்கும் 60 மில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸ் வாங்குவாராம். Delivery Hero, Herbalife, MTG, Nike, யூனிலெவர்னு நிறைய கம்பெனிஸோட பிராண்ட் மாடலா இருக்கிறதால மில்லியன் கணக்குல சம்பளம் வாங்குறாராம். மத்த ஃபுட்பால் பிளேயர்ஸ் மாதிரி ரொனால்டோ உடம்புல ஒரு டாட்டூஸ் கூட கிடையாதாம். ஏன்னா இவர் ஒரு ஒரு வருஷமும் தன்னோட சொந்த ஊரான மடீராக்கு போய் ரத்த தானம் செய்யறத வழக்கமா வச்சிருக்காரு. Save the Children, UNICEF and World Vision இந்த 3 கம்பெனிஸ்க்கும் மெசஞ்சரா இருக்காரு. அவர் வாங்கின டிராஃபீஸ்ல சில டிராஃபீஸை வித்து பூர் பீப்புள்ஸ்க்கு நிறைய ஹெல்ப் பண்ணிருக்காரு. ரொனால்டோ மாதிரி கோல் அடிக்கிறதுக்காக கிராவிட்டி ஃபோர்ஸை தாண்டி ஹைட்டா ஜம்ப் பண்றதெல்லாம் இது வரைக்கும் மற்ற பிளேயர்ஸ் ட்ரை பண்ணி கூட பார்த்தது இல்லையா. ஃபுட்பால்ல பெரிய டிராஃபியான கோல்டன் பூட் டிராஃபியை இது வரைக்கும் 4 டைம்ஸ் வின் பண்ணிருக்காரு. ரொனால்டோக்கு இன்ஸ்டாகிராம் பேஜ்ல 616 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இப்போதைக்கு இருக்காங்க. இன்னைக்கு அவரு தன்னோட சோசியல் மீடியா பக்கத்துல ஒரு கம்பெனியை விளம்பரப்படுத்தி ஒரு போஸ்ட் போடுறாருன்னா அது மூலியமா அவர் எடுக்கிற ரெவன்யூ 9,75,000 அமெரிக்கன் டாலர்ஸ் ஆம். இந்தியா மதிப்புல 7 கோடிக்கும் அதிகமா இருக்கும். 3 வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாத குடும்பத்துல பிறந்து இன்னைக்கு வெறும் ஒரு போஸ்ட் போடுறதுனால சொடக்கு போற டைம்ல 7 கோடிக்கு அதிகமான ரெவன்யூ எடுக்கிறாருன்னா அதுக்கு அவரோட பேஷனுக்காக அவர் பண்ண ஹார்ட் ஒர்க் அண்ட் எஃபர்ட்ஸ் தான் காரணம். ஃபர்ஸ்ட் டைம் கிரவுண்ட்ல விளையாடுறப்ப கிழிஞ்ச ஷூவோட வந்தாரு. எடுபுடியோட புள்ளன்னு எல்லாரும் அவரை டீஸ் பண்ணதெல்லாம் காதுல வாங்காம ஃபுட்பால் தான் முக்கியம்னு ஹார்ட் சர்ஜரி பண்ணிக்கிட்டு இன்னைக்கு உலகம் ஃபுல்லா கொண்டாடுற ஃபேமஸ் ஃபுட்பால் பிளேயரா இருக்காரு. அவர் எப்பவுமே பணம் புகழ்னு எதையும் தேடி போனதில்லை. வாழ்க்கைய புதுசா ஆரம்பிக்கணும், டெய்லி சேலஞ்சிங்கான லைஃபா இருக்கணும், அப்பதான் நம்ம யாருன்னு நமக்கு புரியும்னு அடிக்கடி ரொனால்டோ சொல்வாராம். அவரோட ஹார்ட் ஒர்க்கும் யூனிக்கான பிளேயிங் ஸ்கில்ஸும் தான் அவருக்கான அங்கீகாரத்தை கொடுத்துச்சு. இந்த சக்சஸ் ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இத மாதிரி நிறைய motivational and business idea videos பார்க்க மறக்காம நம்மளோட Thozhil Thodanguvom சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொனால்டோவை பிடிச்ச உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. Bye guys.